துப்பாக்கி தான் தொலைஞ்சிருச்சுன்னு பார்த்தா கடைசியில அங்க சுத்தி இங்க சுத்தி நம்ம பய வீராவே போட்டு தள்ளிட்டானுங்களே. எனக்கு என்னவோ அந்த ஆட்டோ டிரைவர்கள் செஞ்சிருப்பானுங்கன்ற நம்பிக்கையே இல்லை. நம்ம எதிரிங்க தான் யாரோ ஒருத்தன் நமக்கு எதிராக இந்த வேலையெல்லாம் செய்யறான் அப்படின்னு நான் நம்புறேன். எதுக்கு உன் துப்பாக்கி எடுக்கணும்? எடுத்து நம்ம ஆளுகளையே அவன் ஏன் போடணும்?
அண்ணே, அவன் யாரா இருந்தாலும் சரி, என் கையில மாட்டினா அன்னிக்கே அவனுக்கு சாவுனே.
ஆமா, நீ இப்படியே சொல்லிக்கிட்டு நேத்து வீராவை போட்டானுங்க, நாளைக்கு என்ன போடுவானுங்க, அடுத்த நாள் உன்ன போடுவானுங்க.
இல்லண்ணே, கூடிய சீக்கிரத்துல அவனுங்களை கண்டுபிடிச்சிடறேண்ணே. வணக்கம் சார். கேஸ் என்னாச்சு சார்?
எல்லாம் வழக்கம் போலதான். நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இல்லாதனால வந்த வினையை பாத்தீங்களா? அந்த துப்பாக்கியை வச்சு எப்போ யாரை எங்க போடுவான்னு ஒரே டென்ஷனா இருக்கு. காணாம போன துப்பாக்கியை வச்சு 3 மர்டர் நடந்திருக்கு சார். விசாரிச்சு பார்த்தப்போ ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இல்லாம இருக்கு. ஆனா கிடைச்சிருக்க எவிடன்ஸை வச்சு குற்றவாளிகளை சீக்கிரம் அரெஸ்ட் பண்ணிடுவேன் சார்.
இதே கதை எத்தனை வாட்டி சொல்லுவீங்க கிருஷ்ணன்? கொலை நடக்கிறது கத்தியாலேயோ அருவாளாலேயோ இல்ல, டிபார்ட்மெண்ட் வெப்பனால. அசால்ட்டா பதில் சொல்றீங்க.
சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன் சார்.
பிஸ்டல்ல இருக்கிற 9 புல்லட்டுக்கும் 9 கொலை நடக்கிற வரைக்கும் காத்துட்டு இருப்பீங்களா? நேரத்தை வேஸ்ட் பண்ணாம போய் கண்டுபிடிக்கிற வேலையை பாருங்க.
சார்.
அம்மாடி ஏக்கா, கூலா ஒரு கூலிங் கொடுங்க.
டேய்,
யாரு? அண்ணா நீங்களா?
இந்த கார் வாங்குற அளவுக்கு உன்கிட்ட ஏதுடா காசு?
நம்ம என்னைக்குண்ணே காசு கொடுத்து கார் வாங்கியிருக்கோம், எல்லாம் ஆட்டே போட்டதா.
கார் ஆட்டைய போட்டது சரி, அதை எப்படி விப்ப?
கார் விற்கிறதுக்கு இல்ல, கடத்துறதுக்கு.
ஏண்டா அந்த தப்பு இந்த தப்பு பண்ணி ஆளை கடத்துற அளவுக்கு வந்துட்டியாடா? யார கடத்த போற?
தேவேந்திரன் ஒரு பெரிய பணக்காரன், அவனுக்கு ஒரே ஒரு பொண்ணு. அவளை கடத்திட்டு 5 லட்சம் ரூபாய் கொடுனா கொடுத்துட போறான்.
குடுப்பேன் குடுப்பேன், மாட்டுன்னா போலீஸ்காரன் குடுப்பானே, அதை எவன் வாங்குவேன்?
நீதான்
என்னது?
போலீஸ்காரனுக்கு நாம தான் நிறைய வேலை கொடுக்குறோம். ஏன் பயப்படுற? இப்படி பயந்து பயந்து சாகாத. தூத்துக்குடினால எல்லாரும் பயப்படுறாங்க.
இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி நானாகலப்படுத்தி விடுங்கடா.
ஒண்ணும் இல்ல, நான் இருக்கேன்ல.
நீ இருக்கிறதாண்டா எனக்கு பயமா இருக்கு.
ஆனே முன்னுக்கு உட்கார்னே, முன்னத்தி காட்டுறேன் வா. உன்னை எப்படியாவது பெரிய ஆளாக்கி காட்டலான்னு பாக்குறேன், சிக்க மாட்டேன்றியா.
சிக்கி சிக்கி தாண்டா சீக்கு வந்த கோழி மாதிரி இருக்கேன்.
அக்கா வரேன். உனக்கு கார் ஓட்ட தெரியுமா? எந்த காலத்துல நீ கார் ஓட்டிருக்க?
டேய், என்னடா வண்டியை ஊருக்குள்ள கொண்டாந்து நிப்பாட்டுற?
ஆமா, நம்ம போட்ட 5 லிட்டர் டீசலுக்கு 500 கிலோமீட்டர் ஓடும். ஒரு அரை லிட்டர் மிச்சம் இருக்கட்டுமே ஒரு சேஃப்டிக்கு.
அதுவும் சரித்தேன்.
அங்கிள், எனக்கு கேக் வேணும்.
இங்க இரு, இங்க டீசல் போடவே காசு இல்லாம இருக்காங்க, கேக்கு வேணும் கள்ளச்சி வேணும்னு.
கேக் வாங்கி தானா கத்துவேன்.
உன்னைய குத்துவேன்.
இந்த மாதிரி 10 ரூபாய பாத்தீங்கன்னா பல லட்சங்களை இழக்க வேண்டியிருக்கும், பாத்துக்கோ.
கூறுகட்ட கூவை நான் இறங்கி கேக்கு வாங்க போனா என்னைய புடிச்சு விட மாட்டாங்களா?
ஓ, அது ஒண்ணு இருக்கோ.
பாப்பா, நாங்க போட்டிருக்க திட்டம் மட்டும் நல்லபடியா நடக்கட்டு.
ம்,
உனக்கு கேக் என்ன, கேக்கு கடையே வச்சு தாரே.
okay uncle.
ஏய், சும்மா வள வளன்னு பேசாத. அவ அப்பனுக்கு போன் போட்டிருக்கேன், பேசு.
டேய், என்ன ஏன்டா பேச சொல்ற?
நம்ம பாக்குற தொழிலுக்கு நீ தானே எனக்கு குரு, பேசு.
ஹலோ தேவேந்திரனா?
அப்பா நீங்க
நான் யாரு எப்படிப்பட்டங்கிறத அப்புறமா சொல்றேன். நான் சொல்ற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். நாங்க உங்க பொண்ணை கடத்தி வச்சிருக்கோம்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, ஆனா நாங்க சொல்ற இடத்துக்கு 5 லட்சம் ரூபா கேஸோட வந்தா உன் மக சேஃப்டியா சேதாரம் இல்லாம இருப்பா. ஏதாச்சும் சிக்கல் பண்ண நினைச்சிட்டு வச்சுக்க, கருகி போன கருப்பட்டி மாதிரி ஆயிரும். அத பாத்துக்க.
சரிங்க, எந்த இடத்துக்கு வர்றோம்?
நான் சொல்லிட்டு மாட்டிக்கிறதா? எந்த இடம் என்ன பிளான் நான் அப்புறமா சொல்றேன்.
கடத்துறது என் பொண்ணு தானே, நான் எப்படி நம்புறது?
உன் மகள்கிட்டே போன குடுக்கிறேன், பேச.
தெய்வீக சிரிப்பு.
இந்த பாப்பா, உங்க ஃபாதர் பேசுறாரு, பேசு.
Hello daddy.
பயப்படாம தைரியமா இருப்பா, அப்பா எப்படி உன்னை காப்பாத்திடுவான். என்ன?
பயமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை டாடி. இந்த அங்கிள் ரொம்ப காமெடி அங்கிள். நான் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு, கேக் கடையே வச்சு தருவாரு.
அண்ணே போலீஸ்ல தப்பிச்சு ஓடிடுனே.
டேய் டேய், ஏன்டா ஓடுற?
அண்ணே சீக்கிரமா ஓடுனே.
ஐயோ டேய் இருடா.
நான் என்ன காப்பாத்த வந்தேன்.
ஐயோ, எண்டுல மாட்டி விடுறதே இந்த பயவலைக்கு வேலையாகி போச்சு.
இறங்கடா கீழே.
இவங்க வேற இல்ல இப்படி கூப்பிடுறாங்க. சார், நீங்க துப்பாக்கியை காட்டி மிரட்டுற அளவுக்கு நான் பெரிய அக்குஸ் இல்ல சார்.
அது தெரியுது, அதான் வந்து மாட்டிக்கிட்டேல.
சார், நான் மாட்டிக்கிட்டதை பத்தி கவலைப்படல. ஆனா நான் இங்க இருக்கமுன்னு உங்கள்கிட்ட யார் சார் சொன்னது?
அங்கிள் ஒரு நிமிஷம். அங்கிள், அதை நான் சொல்லட்டுமா?
நீ சொல்றியா? எங்க சொல்லு.
டூயப்புறம் ஏசப்பா கோயில் கிட்ட, டூயப்புறம் பிள்ளையார் கோயில் கிட்ட ரெட் கலர் காருக்குள்ள நாம இருக்கோம்னு ஃபோனில் நான் தானே சொன்னேன்.
போன்ல பேசின கேப்ல எனக்கு வச்சிட்டியே ஆப்பு. சார், சீட்டிங்க சில வருஷம் கழிச்சு வச்சுக்கிருவோம். இப்ப கிளம்புவோம். கார் ஓனர்கிட்ட போனை போட்டு எடுத்துக்கிற சொல்லுங்க. முதல்ல நீங்க சிப்.